நேபாளத்தில் மீண்டும் Gen Z தலைமுறையினர் போராட்டம் நடத்தி வருவதால் பல இடங்களில் ஊரடங்கு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. நேபாளத்தில் கடந்த செப்டம்பர் மாதம் சமூக வலைதளங்களுக்கு விதிக்கப்பட்ட கட்டுப்பாட்டை எதிர்த்தும் சர்மா ஒலி அரசின் ஊழல் பிரச்சினைகளை எதிர்த்தும் Gen Z தலைமுறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டம் வன்முறையாக மாறி நாடாளுமன்றம், நீதிமன்றம் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு தீ வைக்கப்பட்டது. இந்த வன்முறையில் எழுபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். இதைத் தொடர்ந்து Gen Z தலைமுறையினர் விருப்பப்படி சர்மா ஒலி மற்றும் அமைச்சர்கள் பதவி விலகினர். அந்நாட்டின் முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி சுசீலா கார்கி இடைக்கால தலைவராக பதவியேற்றார். நேபாளத்திற்கு அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த சூழலில் நேபாளத்தின் பாரா மாவட்டத்தின் செம்பாரா பகுதியில் Gen Z தலைமுறையினர் மற்றும் சர்மா ஒலி ஆதரவாளர்கள் இடையே மோதல் ஏற்பட்டது. போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து மோதலை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். பிற்பகல் ஒரு மணி முதல் இரவு எட்டு மணி வரை ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அங்கு பதற்றமான சூழல் நிலவுவதால் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன.